அத்தை மகன் என்று நீ அழகான தாலி பண்ணி,
அத்தை மகள் என்ற நீ அழகான தாலி பண்ணி
அத்தை மகன் என்று நீ அழகான தாலி பண்ணி.
அன்புடனே வளர்த்து வந்தேன் கண்ணே கண்ணே, இந்த மாம மனவாடுதடி பெண்ணே பெண்ணே.
ஐயா பெட்டிக்கார ஐயா வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
பாடா வணக்கம். நல்லா இருக்கிறேன்பா. முருகன் புண்ணியத்தில் எந்த குறையும் இல்லைடா. ஆ
நான் யார் தெரியுதா?
யாரு
என்ன தெரியல?
தெரியலையேப்பா.
நான் எங்க வேலை செய்யறேன் தெரியுமா?
யாரா முதல்ல நீ?
நான் தான் பொண்ண.
பொண்ணு நானே இல்லைடா.
ஆமா,
முதல்ல ஒல்லியாக இருந்தப்ப பார்த்து நல்லா வாட்ட சட்டமாகிடுச்சு. ஆமாம், இப்போல்லாம் வயிற்றுக்கு சோறு தான் சொல்கிறியா?
இல்லப்பா கொள்ளு மாட்டுல பீ துண்டு வரேன்.
இல்லைடா, உடம்புலாம் கொஞ்சம் வாட்டமாக இருக்குதே, என்னன்னு கேட்குறேன்.
ஆனா எந்த இடத்துல வேலை செய்யறேன் தெரியுமா?
எந்த இடத்துல வேலை செய்கிற?
நம்ம ஜமீன்தார் இருக்கிறாருமா சந்திரசேகரர், அவர்கிட்ட தோட்ட வேலை செஞ்சு வரேன் நான் தான்.
ஆமாம். ஆ தோட்ட வேலைன்னா துற வேலைண்ணா, அங்கே வேலை செஞ்சால் நல்லா தான் இருப்பேன் சார், தப்பு இல்லை.
ஆமா, அதனால உடம்பு ஏறி போச்சு எனக்கு.
ஆ சரிதான் சரிதான் சரிதான்.
ஆமா, எனக்கு ஒரு பொண்டாட்டிக்கிறான், இல்ல ஒன்பது பொண்டாட்டிக்கிறான்,
ஒரே பொண்டாட்டியா? நீ தானே சொன்ன ஒரு பொண்டாட்டிக்கிறான்னு.
ஒரே ஒரு மனைவிங்க.
ம் என்ன பரவாயில்ல.
அவ பேர் என்ன தெரியுமா? பொன்னி.
ஆ
ஆமா, இருந்தாலும் எனக்கு இந்த தோட்ட வேலை செஞ்சு செஞ்சு உடம்புலாம் அசதி ஆகி போச்சு.
ம் ம் ம்
அதனால ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய் இருந்தா இப்ப கொடு.
ஏன் ஓட்ட கோயிலுக்கா?
ஓட்ட கோயிலுக்கு போறோம். அவர் என்ன சொல்றாரு, நீ என்ன சொல்ற?
இன்னும் ஓட்ட கோயில்னா அவ்வளோதான் கேட்குறேன்.
ஓட்ட கோயில் இல்லைங்க, தண்ணி சாப்பிடறதுக்கு கேட்கற நூத்தி ஐம்பது ரூபாய் இருந்தா இப்பத்தி கொடு.
ஆ தண்ணி சாப்பிட்றதுக்கு கேட்குறியா?
ஆமா, தண்ணி.
ஏன் உள்ள ஒரு சொம்பு குடி, ஒரு சொம்பு குடிச்சிட்டு வர வேண்டியதுல்லடா.
அந்த தண்ணி வேற, நான் சொல்ற தண்ணி வேற.
அகம் நூற்றம்பது ரூபா தேவையா?
நூத்தி ஐம்பது ரூபாய் இருந்தா இப்ப கொடு.
என்னைக்கும் கேட்காத கேட்குறேன்.
எப்பனா வந்து நான் கேட்டுக்கிறேன் உன்ன.
இந்தா. ஆமாம், நூற்றம்பது ரூபா வேணும்.
நூத்தி ஐம்பது ரூபா தாங்க.
நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வச்சுட்டு இதை வாங்கிட்டு போ.
அந்த நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய் இருந்தா நான் ஏன்டா உன்ன வந்து நூத்தி ஐம்பது ரூபாய் கேட்கறேன்?
பின்ன எங்கள் வீட்டு காசு உங்களாண்ட கொடுத்து நான் கிடக்கணுமா?
நல்ல நாட்டாங்காரா நீ. என்ன நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய் எடுத்தாந்து நான் உன்னாண்ட கொடுத்துட்டு நூத்தி ஐம்பது ரூபா நான் வாங்கிமாவா?
ஐயா ஆமாம்.
பொல்லாதவனா நீ. ஆனா
டேய், கடை வாங்கினாக்கா அதில் வந்து கருத்தாக வாங்கிண்டா. குடிக்கிறதுக்கு காசு ஏற கொடுக்கலாமா? ஏன்னா பார்த்தவன காசு தூக்க மாட்டாங்க.
அட நீ தப்பா நினைச்சுக்கிற நீ.
என்ன?
நான் தான் உன்னாண்ட குடிக்கிட்டு காசு வாங்கிறேன்.
ஆ ஆமாம்,
என் பொண்டாட்டிக்கிறா தெரியுமா பொண்ணு, அவன் வந்தா என்ன கைசிக்கிறது நீ.
அதுவும் நியாயம் தான்டா. சரிதான் சரிதான் சரிதான்.
என்ன இருந்தாலும் பரவாயில்ல, இந்த தோட்ட வேலை செஞ்சு அசதியாகி போச்சு.
ஆ ம் ஆமாம்.
அதோ தெரிஞ்சு தெரியுமா எடுத்து வச்சான் பாரு, அந்த பாறை மேல பத்துங்கிற. என் பொண்டாட்டி வந்தா நீ காட்டி அனுப்புறேன்னா
சரி, நான் காட்டி அனுப்புறேன்டா, நீ படுற நீ.
நீ எப்ப காட்டலாம் தான் பாத்துங்கிற.
அட மம்முட்டி, டேய், துண்டை ஒரு இடத்துல போட்டு நீ ஒரு இடத்துல படுக்கிற,
இதுதான் தப்பா நினைச்சுக்கிற நீ.
என்ன தப்பாக நினச்சிக்கிற நீ?
நானு தண்ணி சாப்பிடுறது பழக்கம் தெரியல உனக்கு.
சரி.
நான் பாயில படுத்திருப்பேன்.
ஆ
அந்த டைம்ல ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு மேல பேரண்டு பாயை விட்டு ஏறி வந்து படுத்துக்குவேன்.
ஆ ஆ
இப்ப முன்னெச்சரிக்கையா பாயை விட்டு ஏறி வந்து படுத்திருந்தா பேரண்டு போய் பாயில படுத்துக்கலாம்ல.
ஐ, அறிவு ஜீவிடா நீ.
அதனால என் பொண்டாட்டி வந்தா பட்டுன்னு காட்டி அனுப்பு.
படு படு. சரி, நான் பார்த்துக்கிறேன் அப்புறம்.
நேரம் ஆகாத பட்டுன்னு அனுப்பணும்.
ம்.
தஞ்சாவூர் மண்ணு எடுத்து
மைக்ல பாரு.
தாலி ஒண்ணு செய்ய சொல்லி, தஞ்சாவூர் மண்ணு எடுத்து தாலி ஒண்ணு செய்ய சொல்லி, தாலி செய்யும் மட்டத்திலனா தாலி செய்யும் மட்டத்திலனா தங்கி நின்று கிட்ட வாடாதே நீ வாடாதே வசந்த மல்லி ரோசாவே, நீ வாடாதே வசந்த மல்லி ரோசாவே. கும்பகோணம் மண்ணு எடுத்து துண்டு ரெண்டு செய்ய சொன்னேன், கும்பகோணம் மண்ணு எடுத்து துண்டு ரெண்டு செய்ய சொன்னேன், துண்டு செய்யும் மட்டத்திலனா துண்டு செய்யும் மட்டத்திலனா தூங்கி இருந்தேன் கிட்ட வாடாதே நீ வாடாதே வசந்த மல்லி ரோசாவே, நீ வாடாதே வசந்த மல்லி ரோசாவே. மாயவரம் மண்ணு எடுத்து மாலை ரெண்டு செய்ய சொன்னேன், மாயவரம் மண்ணு எடுத்து மாலை ரெண்டு செய்ய சொன்னேன், மாலை செய்யும் மட்டத்திலனா மாலை செய்யும் மட்டத்திலனா மயங்கி நின்னு கிட்ட வாடாதே நீ வாடாதே வசந்த மல்லி ரோசாவே. யோ மச்சான், எங்கயா போன? நீ போன இடமா தெரியல, வர தடமா தெரியல. காலையில கடப்பாரை தூக்கி தோல் மேல போட்டுட்டு போன மனுஷன் எங்கதான் போறான் எங்கதான் வர ஒன்னும் புரியல. யார கேக்குறது என்ன பண்றது ஒண்ணுமே. ஏப்பா என் வீட்டுக்கார பாத்தியா? இந்த பக்கம் தான் போன அந்த மனுஷன் எங்க போனா என்ன பண்ணாலும் ஒண்ணுமே தெரியல. எத்தனை தூரத்துக்கு வர கண்ணு கட்டின தூரம் வரும் ஆளையே காணோம். பாத்தியா? பாக்கலையா? ஆ பாக்காத என்ன பண்ணிட்டு இருக்க நீ? ஆ வேற யார் கேக்குறது? ஏன் பெரியம்மா, என் வீட்டுக்கார பாத்தியா?
பாக்கி ஒயின் ஷாப்புக்கா போய்க்கிறாரு. அந்த மனுஷன் போனால போவான். அந்த மனுஷன் கண்ணுக்கு பிறந்த மனுஷன், திருட்டிய சக்காலத்துக்கு போன மனுஷன், பொட்ட பையன் எங்க போய்க்கிறான்னு தெரியல. இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், அவனை பண்ற வேலையே வேற. யாரை கேட்கறது, எவரை கேட்கறது, யாரை கேட்டாலும் யாரும் பார்க்கலன்னு சொல்றாங்களே, ஏன் கேட்கறது தெரியலையே. அதோ கண்ணு கட்டின தூரத்துல அந்த அண்ணங்கிறாரு பாரு, அந்த அண்ணன் கிட்ட போய் கேட்போம். ஓ அண்ணா, அண்ணான்னு கூப்பிட்டா இந்த அண்ணன் கேட்க மாட்டாரு. நானும் கத்து கத்துன்னு கத்துறேன். ஓ பெரியப்பா, டே டேய், எங்க வீட்டுக்கார பாத்தியாடா? பாக்கலையா?
வாங்கி தருமா?
ஆ, இங்க வா, காட்டுங்க வா, வாடா, எடுத்து கொடு.
எடுத்துப்பா, எடுத்து டைம் ஆகுமா?
அப்படியா? சரி, பொறுமையா எடுத்துன்னு வா. ஆ? ஓ பெரியப்பா, ஓ சித்தப்பா, யோ மாமா.
பாமா பா, எப்போ வந்த பாப்பா? எப்போ வந்த நீ? உடம்பெல்லாம் இறச்சிட்டு இருக்குதுமா உனக்கு. அவன் கழுத மாதிரி பெருத்துக்கிறான், நீ வந்து
என்ன அந்த பொட்டை பையன் தூம பையன் என் திருட்டி என் தக்காளத்துக்கு பிறந்த பையன் எங்கதான் போறேன் எங்கதான் வரேன்னு ஒண்ணுமே புரியல.
வாமா. ஆ யார்
எங்க வீட்டுக்கார பாத்தீங்களா?
உங்கள் வீட்டுக்காரனை தான் கேட்குறியா? ஒரு வித்த கம்மியாட்டு எப்படி வச்சு அவனை கொடுத்துட பண்ணுறது?
என்ன பண்றது? அந்த மனுஷனை வச்சுதான் வாழ்ந்து கிடக்குறேன்.
ஏன்னா இப்போ பசங்க குட்டினா இருக்கிற அவனுக்கு.
ஒண்ணு கிடையாது, ஒரு புழுவா பூச்சா ஒண்ணு கிடையாது இந்த பாவி வயித்துல.
ஐயோ.